திமுக 2 இட்லி எடுத்துட்டாப்ல. திமுக 2 இட்லி எடுத்துட்டாப்ல.
எப்ப பார்த்தாலும் இட்லி இட்லி. இங்க என்ன எடுக்குங்க? நெஞ்சில நெஞ்சி நெஞ்சி செத்த போயிடுவா.
சின்ன வீடு படம் பாத்தீங்களா? சின்ன வீடு படம்
நான் எங்க பார்த்தேன்?
படம் வேற மாதிரி சார். ஆமாம்மா, ஏன்னா யூஎஸ்ல இருந்து ஒரு குரூப் வருது. ஏன்னா ஜோபிடன் அமைச்சிருக்காரு, எப்படி ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலான்னு. நான் சொல்லிட்டேன், ஆஸ்கார் அவார்டு பேக் பண்ணி என் தலைவன் காலு கீழே போட்டுட்டேன்.
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு,
Stalin uncle, what uncle is very wrong uncle.
தலைநகர்ல இருந்து மீட்டிங் முடிஞ்சிச்சு.
தலைநகர் வந்திருக்கீங்க. எதுக்காக வந்திருக்கீங்க? மீட்டிங் வந்தீங்களா? மீட்டிங் முடிஞ்சா? மீட்டிங் என்ன பேசுனாங்க?
என்னமோ பேசுனாங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. பேட்டா வாங்கணுமா பெட்ஷீட் வாங்கணுமா அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
நீ யாரு?
டிஎம்கே.
வெளியே போ. நீ யாரு?
ஏடிஎம்கே.
நீ வெளியே போ. நீங்க வெளியே போ.
நாம் தமிழ்
காட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி காட்சி?
நீ பெரிய பயிரான்னு நான் கேக்குறேன். பெரிய மொக்க போனீங்க.
அம்மா, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு? ஆளே இல்ல, பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நான் ஓரமா தானே இருக்கேன், கொங்காங்கோ.
ஏன் வந்து முதலமைச்சர் ஆகட்டும் திருமாவளவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த தகுதி இல்லையா திருமாவளவனுக்கு?
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
இப்ப சீமான் அப்படின்னு ஒருத்தர் ஒரு 15 வருஷமா ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு. எந்த கட்சிக்கு ஒரு மாத்தி போடலாம்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான் சொல்றேன்.
நடிகர் விஜய் தான்.
அதிசயத்தை பாருங்களேன். இது அதிசயம் இல்லையா? இனிமே எங்களுக்கு தண்ணி வேணும்னா லாரி அனுப்ப வேண்டாம், தம்பி அனுப்பிச்சா போதும்.
என்னடா உஷா ஃபேன்ல வர்ற மாதிரி என்னமா காத்து வருது?
யாராங்க பாரு பாரு பாரு.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன். என்னப்பா?
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு ஊந்து போச்சே. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான். வாங்க, உனக்கு தான் தெரியுமே. டாட்டாண்டாரா டாட்டாண்டாரா.
தாத்தா காமராஜர் இருந்திருக்கு, அதிகமா அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
லூசியா
இங்க ஒருக்கா சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம், நீ கனவுல நினைக்காத. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூரா பேர் அடிச்சு சாச்சிருவோம் பாத்துக்க. மர்க்கா சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம், நீ கனவுல நினைக்காத. மர்க்கா மர்க்கா சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூரா பேர் அடிச்சு சாச்சிருவோம் பாத்துக்க. அட போட்ட. ஒரு ஆளு சின்னதா ஒரு பரிசல்ல போறாரு. பரிசல் இல்ல, ஆமா ஓடு.
நான் குலகாரன் சார், நானு சங்க கடிச்சு துப்பிடா நானு.
ஏ பசங்களா, உனக்கு ஏதாவது கொடுத்தா அனுப்புங்களா?
ஐயா
துணை முதலமைச்சர், இன்றைய டெப்டி சிஎம், ஒரு நாள் டெஃபினெட்லி சிஎம்.
வேற புக்ஸ் இருக்கா? அதுக்குள்ள எல்லாத்தையும் படிச்சாச்சா? படிச்சாச்சு.
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா?
13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணிருக்கிறார்.
இன்னும் 2 மாசத்துல ஆட்சி கலத்து எலெக்ஷன் வைப்பாங்க போல இருக்குங்க. கட்சிக்குள்ள உங்களுக்கு சீட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு பேசுறாங்க. அப்படியே கிடைச்சாலும் ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ணலையா? அதானுங்க, ஏதாவது பண்ணாதானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையா?
ஒரு வாரமா, ஒரு மாசமா, ஒரு வருஷமா தெரியலையே. என்ன ராஜா, ஆஹா, அடுத்த ஷிப்டுக்கு ஆள் வந்தாச்சு.
இந்த அட்ரஸ் எங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
யூஸ் பண்ணிடுறா சீனி.
எங்கேயோ பாத்திருக்கேன், எங்கேயோ பாத்திருக்கேன்னு சொன்னீங்க. இன்னுமா என்ன தெரியல?
தெரியல.
3000 ஓட்டு எந்த தொகுதியில வாங்கினேன்னு சொல்லுங்க. நான் தீ குளிக்கிறேன், நான் தீ குளிக்கிறேன்.
ஏய், என்னடா பாக்குற? குடா. ஏய், குடா. முத்தம் குடா. குடா. குடா சீக்கிரம். ஏய், குடா. முத்தம் குடா. குடா.
உன்னை செருப்பாலேயே அடிக்கிறேன்டா. சில்லறை இல்லைன்னு 500 ரூபாய் கொடுத்தா மொத்தத்துக்கு இட்லி வாங்கிட்டு வந்துடுறதா? ஐயோ, பசிச்சு வேற தொலைக்குதே.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு.
நீங்க இந்த 3 வருஷத்துல இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தின் மூலமாக எத்தனை பயணங்களை தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? 450 கோடி பயணங்கள். பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா?
உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்ட ஒரே ஆளு நம்ம அப்பா தான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
எனக்கு எதிரி எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்த்து சண்டை செய்கிற பரம்பரை வீரர்கள் நீ பூச்சாண்டியா?
சுத்தி கருவக்காடு உன்னைய கழுத்து போட்டா கூட ஒரு டெட் பாடியை கண்டுபிடிக்க 2 நாள்.
பாக்காத பாக்காத ஐயோ பாக்காத.
வா இங்க பேசு. இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு. வா, வா.
யார் தெரியுமா?
வா பேசு.
யார் தெரியுமா?
வா பேசு.
200 காசு நக்கி போய்க்கிறானே.
70 விழுக்காடு புரோட்டீன் இருக்கிற ஒரு கறி மாட்டுக்கறி நல்லா சாப்பிடறா. மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடறா, மருந்தா.
சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உங்க சௌரிய பேசுவோம், நாங்க படிச்சு விற்போம் விற்போமா?
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து இருக்கீங்க. ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவு உனக்கு.
பாத்ரூம் கிளீனர் இதன் ஆக்டிவ் ஃபார்முலாவை தண்ணீரில் கரைத்து தரையை பளிச்சிட வையுங்கள். விடாப்பிடியான கரைகள் மீது நேரடியாக விட்டு பாத்ரூமை பளபளப்பாக்குங்கள்.
வாவ், நீலம் டாய்லெட்டுக்கு, சிவப்பு பாத்ரூமுக்கு.
என்ன வேமா ஓடுற அந்த டயரு? காரை விட வேமா போகுது. ஏய், நில்லு, ஏய்.
நான் சீமானந்தன் கூட 2010ல இருந்து பயணிக்கிறேன். அண்ணனை பல வடிவங்கள்ல பார்த்திருக்கேன். ஆனா சமீபத்துல பாக்குற செந்தமிழன் சீமான் வேற ஆளு.
வெளியே போடா கூலு.
இந்த ஃபைட்டோட ரிசல்ட் என்னன்னா ஒரு இட்லி கடை தரிசாயிருச்சு.
இந்த ஊசி போன இட்லி கடையை காலி பண்ணதுக்காக எங்க சூப்பர் கேங் சார்பா உங்களுக்கு ஒரு சூப்பர் பார்ட்டி மேட்டரோட கொடுக்கலாம்னு இருக்கோம். Why don't you come? You
அது என்ன மூணு தகுதி?
ஒண்ணு,
மக்களுக்கான நல்ல ஆட்சி.
அது எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்,
பெண்களுக்கு பாதுகாப்பு.
நெக்ஸ்ட்,
மூணாவது இது இருக்கணும்.
சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்படணும்.
அது பேர்ல மட்டும் தான் இருக்கு. நாலாவது.
படிச்சு படிச்சு சொன்னேனே, காண்டம் போடுடா காண்டம் போடுடானே.
நேரா அந்த பொண்ணாண்ட போயிட்டு இந்த பாருமா.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா? கான்பிடன்ட்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பத்தை நேசிக்கிறத விட என்னுடைய மாவட்ட மக்கள், என்னுடைய தொகுதி மக்களை நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடியவன். ரொம்ப அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு உண்மையா இருக்குன்னு நான் நினைக்கக்கூடியவன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.